Hello friends, welcome to cooking with Ammu channel. சிவப்பரிசி மாவு வச்சு இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பரிசி மாவு, வெல்லம், பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். பாசிப்பயிறு வந்து சும்மா ஒரு கைப்பிடி இருந்தாலே போதும். ஒரு 3 ஏலக்காய் வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு மிக்சி ஜாரில் சுற்றி வச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஏலக்காய் வந்து மிக்சி ஜாரில் ஒட்டாமல் வரும். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாசிப்பயிரை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். சும்மா ஒரு கைப்பிடி இருந்தாலே போதும். எள்ளுக்கு பதிலாக நான் வந்து பாசிப்பயிறு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு வாணல் வச்சுக்கிறேன். வாணல் சூடானோன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்குங்க. இப்போ அந்த பாசிப்பயிறு எடுத்து வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவு அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா வறுத்து விடுங்க. லைட்டாக அந்த வந்து பாசிப்பயிறு வந்து சூடானவுடனே நம்ம ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை வேக விடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. குழ குழன்னு ஒரு பாதி வேக்காடு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு வந்து மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி, அரை கப்பு வந்து வெல்லம், ஒரு 1/4 மூடி வந்து தேங்காய் வந்து நம்ம துருவி வச்சுக்குவோம். இப்போ பார்ப்போம் பாசிப்பயிறு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ தேங்காய் வந்து நான் துருவி எடுத்துக்கிறேன். நான் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பாசிப்பயிறு செக் பண்ணி பார்ப்போம். பாதி வேக்காடு வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இந்த பாசிப்பயிரில் இருக்கிற தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாதீங்க, அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி சொன்னேன் இல்லையா, ஒரு டம்ளர் நம்ம சாதா தண்ணியும் இது வந்து எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம் மெஷர்மெண்ட்டில். இதுவும் ஒரு டம்ளர் கிடச்சிருக்கு. இந்த தண்ணியை வந்து திட்டமாக இருக்கும் நமக்கு. இந்த பாருங்கள், வெந்ததை காமிச்சிருக்கேன் பாருங்கள். பாசிப்பயிறு இந்த அளவுக்கு வந்து நெத்தாக வெந்தால் போதும். இப்போ இது நல்லா சூடானவுடனே நம்ம வெல்லத்தை அப்படியே போட்டு கரைச்சிக்கலாம். ஒரு டம்ளர் மாவுக்கு அரை டம்ளர் வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு வந்து இன்னும் கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் வெல்லம் வந்து கூடுதலாக சேர்த்துக்குங்க. இனிப்பு பலகாரம் செய்யும்போது ஒரு சிட்டிக்கு வந்து உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கணும். அப்போ வந்து சுவை அதிகமாக இருக்கும். ஏலக்காய் பவுட்ரு பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதுவுமே போட்டுக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்குங்க. ஏற்கனவே அரை ஸ்பூனை வந்து நம்ம வறுத்துருக்கோம், அதனால தான் அரை ஸ்பூன் போட சொல்லியிருக்கேன். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சோன்னா அந்த மாவை அப்படியே போட்டு கிளற வேண்டியதுதான். நல்லா கெட்டியான கரண்டியாக வச்சுட்டு நல்லா கிளறுங்க. கெட்டி முட்டி இல்லாமல் அப்படி நல்லா கிளறி கொடுக்கணும். ஒட்டாமல் வரும் பாருங்கள். தண்ணி அளவு நம்ம திட்டமாக வச்சுருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. பாருங்கள், நல்லா இழுத்துக்கிச்சு. இப்போ வந்து அந்த தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே போட்டு நம்ம கிளறிக்கலாம். நல்லா அப்படியே கரண்டியால் நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம அரை வேக்காடில் வேக வச்சுருக்கோம் இல்லையா பாசிப்பயிறு, அதையுமே போட்டுக்கோங்க. உங்களுக்கு பாசிப்பயிருக்கு பதிலாக நீங்கள் வந்து வெள்ளை எல்லோ இல்லை கருப்பு எல்லோ கூட நீங்கள் வறுத்து இந்த நேரத்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கிளறின மாவை அப்படியே கையால் நீங்கள் தொட்டு பாருங்களேன், ஒட்டாமல் வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், வரவே இல்லை பாருங்கள். அப்படியே கையில் வந்து எதுவுமே பிசு பிசுன்னு ஒட்டலை பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறின பிறகு நம்ம வந்து சூடு கை நம்ம கை எந்த அளவுக்கு பொறுக்குதோ அதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டையாக்கிக்கலாம். உருண்டையாக்கி அப்படியே வந்து பிடி கொழுக்கட்டையை நம்ம பிடிச்சிக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸியான வேலை தான். நான் வந்து இன்றைக்கி சிவப்பரிசி மாவில் தான் நான் வந்து செய்திருக்கேன். கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து பச்சரிசியில் தானே செய்கிறோம் அப்படின்றனால நான் வித்தியாசமாக வந்து சிவப்பரிசியில் வந்து இன்றைக்கி இனிப்பு கொழுக்கட்டை வந்து செய்திருக்கேன். இதை பாருங்கள், அப்படியே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஈடு வந்து நான் இட்லி குண்டானில் வேக வச்சுக்க போகிறேன். அடுத்த ஈடு 2 தட்டு எனக்கு இன்றைக்கி கிடைக்குது. இந்த ஒரு டம்ளர் மாவுக்கு அளவு வந்து பார்த்திங்கன்னா 2 டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் வந்து வெல்லம், ஒரு 3 ஏலக்காய், அதுதான் இதுக்கு வந்து தேவையான பொருள். ஒரு 2 ஸ்பூன் நெய். இதை பாருங்கள், கையில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இது மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் நான் பிடிச்சிட்டு உங்களுக்கு இட்லி குண்டானில் வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் வந்து இலை போட்டும் நம்ம வந்து இந்த இதை வேக வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இலையெல்லாம் இல்லாமல் துணியில் தான் நம்ம நார்மலாக எப்படி இட்லி குண்டானில் துணி வச்சு வேக வைப்போமோ அதே மாதிரி தான் வந்து வேக வைக்க போகிறேன். இட்லி குண்டானை வச்சுட்டேன். தண்ணியும் வந்து சூடாகிடுச்சு. இப்போ வந்து இட்லி தட்டில் துணியை போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே உள்ளே வச்சுட்டு எல்லா கொழுக்கட்டையும் வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் நான் வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். பாதி மாவு வந்து அப்படியே மீதி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், எல்லாத்தையும் வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. சூப்பராக தயாராகிடும். இது வந்து ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே போதும். 8லேருந்து 10 நிமிஷத்துலேயே நம்மளுடைய இனிப்பு பிடி கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு தான் இது. அதுக்காக தான் இந்த மெத்தட் செய்து காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா பாசி பயிரும் இருக்குது இதில், சிவப்பரிசியும் இருக்கிறனால உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். 10 நிமிஷத்தில் நம்மளுடைய இனிப்பு பிடி கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். உங்கள் வீட்டில் இன்றைக்கி பிள்ளையார் சதுர்த்திக்கு என்ன நீங்கள் செய்தீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நீங்களும் இன்றைக்கி வந்து பிஸியாக இருந்திருப்பீங்க எல்லாருமே. இதை பாருங்கள், சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வந்துருச்சு. நல்லா வாசனையாக இருக்கும். வேகும் போதே தெரியும் கம கமன்னு வாசனையாக இருக்கும். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒட்டாத வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும் போதே ஆசையாக இருக்குது. சூப்பராக. நான் வந்து இன்றைக்கி வந்து இனிப்பு கொழுக்கட்டையும் கொண்டக்கடலை வந்து சுண்டலும் தான் செய்திருக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். விநாயகருக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாம் வச்சு நாங்கள் நல்லபடியாக பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடிட்டோம். நீங்களும் நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.